அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவதில்லை. இன்றைய நேரம் பார்த்தீங்கன்னா 11:46 மன்னிக்கவும் 11:46. இப்போ பார்த்தீங்கன்னா சந்தை வந்துட்டு காலையில் நம்மளுக்கு ஆரம்பமானது 23,337, ஹை பார்த்தா 23,338. அப்போது ஓப்பன் ஆனது பின் ஒரு ரூபா தான் ஏற்றம். அப்போ என்ன இருக்குன்னா ஓப்பன் டு லோவோட லெக்கு பாருங்க, நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 270 புள்ளிகள் 300 புள்ளிகள் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு பக்கவாட்டு நகர்வு, சைடுவே மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆப்ஷன் பையரோட அவல நிலை அப்படின்னு பாருங்க. மார்க்கெட் நேற்று முடிவுற்ற விலையிலிருந்து 678 புள்ளிகள். அப்போ மார்க்கெட்டோட ஹை இங்கிருந்து ஒரு 100 பாயிண்ட்னா கிட்டத்தட்ட 800 புள்ளிகள் கட்ட நம்மளுக்கு கேப் அப் ஆயிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கேப் அப் ஆயிருக்கு. இந்த ஆப்ஷன் டிகேங்கிறது நீங்க இங்கே தான் புரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, 24,000 கால் ஆப்ஷன் 62 ரூபாய் நம்மளுக்கு வந்துட்டு நேற்றைய முடிவுற்ற விலை. இன்னைக்கு 198 ரூபாய் ஹை போயிருக்காங்க. 41 ரூபாய் லோ. இந்த லோனா சாதாரணமாக அது எப்படி மார்க்கெட் இறங்குனா கீழே தானே போகும் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் தெரியலாம். மார்க்கெட் இன்னைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே வரவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ் மந்த்லி ஃபியூச்சர் 22,700, 23,161 தான். அப்போது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே தான் லோ இருக்கு. அப்போது இந்த ஓடிஎம் கால் என்ன ஆயிருக்கு, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே லோ வச்சுட்டு வெறும் 10% தான் ஏறி இருக்காங்க. நினைச்சு பாருங்க, இது ஓடிஎம் கால்னு எல்லாத்துக்கும் தெரியும். 700 பாயிண்ட்ஸ் இப்போ ஏறுனதுக்கே இவங்க எவ்வளோ ஏறி இருக்காங்க, 11% தான் ஏறி இருக்காங்க. அப்படின்னா இது ஹோல்டிங் வச்சு நம்மளுக்கு என்ன பயன்? 198 ரூபாயில கொடுத்துருக்கலாம். நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸோட ப்ரீமியத்தை நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற டேட்டாவோட கம்பேர் பண்ணேன், 5 வருஷ டேட்டா கம்பேர் பண்ணேன், 2 மாதத்துக்கு முன்னாடி டேட்டா கம்பேர் பண்ணேன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்களுக்கு தெரியும் 62 ரூபாய், இப்போ 198 ரூபாய் ஹை, இப்போ பார்த்தீங்கன்னா 3 மடங்கு 2 மடங்கு லாபம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் 198 ரூபாய்க்கு யாருனால கொடுக்க முடியும்? இப்போ இருக்கிறது 69 ரூபாய். ஆனால் இப்போ மார்க்கெட் எவ்வளோ, 700 பாயிண்ட் பக்கம் வந்து ப்ளஸ்ல இருக்கிறாங்க. அப்போ இவன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே லோ வச்சிருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் டிகே. மார்க்கெட்டே உங்களுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வரல. இங்கே 24,000 கால் எப்படி இவ்வளோ சதவீதம் நல்ல ஒரு 700 புள்ளிகள் 700 புள்ளிகள் ப்ளஸ்ல இருக்கும்போது இவங்க வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் டிகே அப்படிங்கிறத பையர்ஸ் புரிஞ்சுக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு புரிதல் இல்லாமல் வரைபடத்திலேயே டிகே தெரியும், நீங்கள் என்ன சொல்றது அப்படின்னு கூட நிறைய பேர் நினைக்கலாம்.
அப்போது வரைபடத்தில் இந்த DECAY எப்படி கண்டுபிடிச்சிருப்பீங்க? மார்க்கெட்டே ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே வரல, இவன் 24,000 கால் எப்படி ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வந்தான் அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் உங்களுக்குள்ள கேட்டுட்டீங்கன்னா தெரியும் இந்த DECAY பற்றி புரியல். அடுத்தது 22,600 கால் 600 புட்டு தான் நேற்று வந்து ஃபியூச்சர் இருந்தது. வீக்லி ஃபியூச்சர் 430 ரூபா இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்காங்கன்னு நீங்கள் எந்த ஸ்ட்ரைக் வேணாலும் நீங்கள் எடுத்து கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் 23,500 கால் புட்டை வச்சு கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா இதில் உங்களுக்கு நல்லாவே தெரியுது 300 புள்ளி டிஃப்ரெண்ட்டு. அப்போ 300 புள்ளி டிஃப்ரெண்ட்டுனா அப்போ அதாவது 23,200 இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ 23,200 கால் 200 புட்டு நம்ம பார்த்தோம்னா அதனுடைய விலை சமமாக இருக்கு. எவ்வளோ இருக்கு? 300 ரூபாய் இருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் ஃப்ளிக் ஆகிறத ஸ்டாப் பண்ணுறேன், அப்போ உங்களுக்கு பார்ப்பதற்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இப்போ பாருங்க 300 ரூபாய் இருக்கு. ஆனால் இதுவே 22,600 கால் 200 புட்டு எவ்வளோ இருந்திருக்காங்க? 430 ரூபாய் இருந்திருக்காங்க அட் the மணி நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போது இந்த சேம் ப்ரைஸ் இருக்கும்போது 300 ரூபானா 120 ரூபா காணாமல் போயிடுச்சு. இதற்கு பெயர் தான் DECAY அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆப்ஷன்ஸோட பையரோட அவல நிலை இப்போ பார்த்தீங்கன்னா 700 பாயிண்ட் ஏறி இருக்கும்போது உங்களுக்கு அட் the மணி எவ்வளோ? இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,200 கால் 68% ஏறி இருக்காங்க. 23,200 புட் பார்த்தீங்கன்னா 51% இறங்கியிருக்காங்க. அப்போது நம்மளுக்கு ஓடிஎம் புட்டை பாருங்க, 24,000 கால் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஓடிஎம் கால் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வந்திருக்கு. அப்போது ஒரு 22,000 புட் இல்லை 22,500 புட், 23,000 புட்டே பார்க்கலாமே. அப்போ 23,000 புட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்றைய க்ளோஸ் 626 ரூபா, 234 ரூபாய்க்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 172 ரூபா லோ, 271 ரூபா ஹை. அப்போ இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே போனாங்களா? போகாது. அப்போது இந்த இடத்துல தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், கால் ஆப்ஷனே 700 பாயிண்ட் ப்ளஸ்ஸுக்கே உங்களுக்கு கால் வந்து ரியாக்ட் பண்ணல அப்படின்னா அப்போ புட் ஆப்ஷன் வந்துட்டு ப்ளஸ்ஸில் மார்க்கெட் ப்ளஸ்ஸில் இருக்கும்போது ரியாக்ட் பண்ணுமா? ரியாக்ட் பண்ணாது. இதுவே ப்ராஃபிட் புக்கிங்காக இருந்திருந்தால், ப்ராஃபிட் புக்கிங்னா நம்ம சொல்லியிருக்கிறோம், நம்மளுக்கு வந்துட்டு ஒரே மூச்சில் கீழே வந்திருக்கும், ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வந்திருக்கு இந்த ஓப்பனுக்கு. ஆனால் இவங்க வரல. இப்போ உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஃபியூச்சரோட க்ளோசிங் 22,700, 22,700 ப்ரீவியஸ் க்ளோஸ். இவங்க 22,500க்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ நம்மளுக்கு ஒரு 800 புள்ளிகள். அப்போ 400 புள்ளிகள் ஆவரேஜ்னு எடுத்துட்டாலும் கூட 23,100 அப்படிங்கிறது முக்கியம். இந்த 23,100 கட் பண்ணல. இப்போ இவங்க 23,100 கட் பண்ணி 22,700 கட் பண்ணதுக்கப்புறம் கீழே போயிருந்தா தான் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். இது வந்து ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது வராது. அப்போ இந்த இடத்துல ஓப்பனுக்கு மேலேயும் மார்க்கெட் இப்போ தற்போதைக்கு போய் ஹையை பிரேக் பண்ண கிடையாது. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, ப்ரீமியம் டிகேக்கு உண்டான வாய்ப்பு நடைபெறும் போது இதில் ஆவரேஜ் மெத்தடுன்ட்டு கால் ஆப்ஷனை பை பண்ணுறவங்களுக்கும் உண்டான பிரச்சனை, புட் ஆப்ஷனை பை பண்ணுறவங்களுக்கும் பிரச்சனை. அப்போ இதை முதலில் புரிந்து கொண்டால் நம்ம எப்போ வர்த்தகம் மேற்கொள்ளணும், எப்போ வர்த்தகம் மேற்கொள்ளக்கூடாது, எப்போ தவிர்க்கணும் அப்படிங்கிற பல விடயங்கள் நீங்கள் வந்து சந்தையை உற்று கவனித்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே சந்தையை தவிர நம்ம வந்து வரைபடம் அப்படின்னு பார்க்கும்போது மார்க்கெட்டோட ரியாக்ஷன் தெரியுமோ இல்லையே, ஆனால் ஆப்ஷன்ஸ் பிரீமியத்திற்கு உண்டான வித்தியாசம் நம்மளுக்கு தெரியாது. அதனால ஆப்ஷன்ஸ் பையர் அப்படிங்கிறவங்க எப்போதெல்லாம் சந்தையில் இம்பேக்ட் இருக்கிறதோ அப்போ தான் வர்த்தகம் பண்ணணும். இப்போ நீங்கள் ஹெட்ஜ் பண்ணியிருந்தாலும் பாருங்க, இப்போ நம்மளுக்கு நீங்கள் இப்போ 800 ரூபாய் இதை நீங்கள் பை பண்ணியிருந்தா, ரெண்டையுமே பை பண்ணியிருந்தா 800 ரூபாய். இப்போ பாருங்க, இப்போ மார்க்கெட் 700 பாயிண்ட் இதாக இருக்குது. இப்போ 700 + 100 எவ்வளோ ஆயிடுச்சு நம்மளுக்கு? 800 ரூபா தான். இதில் ஹெட்ஜ் பண்ணி நம்மளுக்கு என்ன பயன் கிடைச்சது? இப்போ இவன் ஹை 900 ரூபா ஹை போயிருக்கான், இவன் வந்து 52 ரூபா லோ போயிருக்கான். இந்த 943 ரூபா ஹையில் இதை கட் பண்ணுறக்குண்டான மனசு உங்களுக்கு இருந்திருக்குமா அப்படிங்கிறதால யோசிக்கணும். அப்போ நிறைய ஹை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நியூஸ் இருக்குது, இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம், ரெண்டுமே பை பண்ணுங்க, ரெண்டுமே செல் பண்ணுங்க. இப்போ இது ரெண்டுமே செல் பண்ணியிருந்தாலும் இதில் என்ன பயன்? இப்போ ரெண்டு பிரீமியத்தை நீங்கள் 850 ரூபாய்க்கு நீங்கள் செல் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ இருக்கிறது 800 ரூபா, 50 ரூபா தான் உங்களுக்கு வந்துட்டு இதில் வந்துட்டு செல் பண்ணுனதுக்கு கிடைச்சிருக்கு. அட் மணியாக நீங்கள் மார்க்கெட் நேற்று முடியுறும் போது இதை பண்ணியிருந்தாலுமே. அப்போ இதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டில் இது நான் வர்த்தகம் பண்ணலாமா தவிர்க்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால இது உணர்வு பூர்வமாக புரிஞ்சு பாருங்க. நான் பேசுறதுல ஏதாச்சும் ஒரு நெகட்டிவோ இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் எதிர்மறையாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் எதிர்மறையாக நான் ஏதாவது சொல்லியிருக்கேன் நீங்கள் நினைச்சாலும் இங்கே இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் ஆப்ஷன்ஸ் பையர்ஸை பற்றி. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆப்ஷன் பையர் ஜெயிக்க முடியாது, ஆப்ஷன் செல்லர் தான் ஜெயிக்க முடியும். ஆனால் நிறைய பேர் ஆப்ஷன் பையர்லேருந்து ஆப்ஷன் செல்லிங்க்கும் கூட போயிருப்பாங்க. அங்கே போனால் இன்னும் லாஸ் ஆயிருக்கும், ஆப்ஷன் பையிங்களோட கம்மியாக லாஸ் ஆயிருக்கும் ஆப்ஷன் செல்லிங்கில். ஏன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், ஆப்ஷன் பை பண்ணி நம்ம ஹோல்டு பண்ணியிருப்போம், அது டிகேல போய் லாஸ் ஆயிருக்கும். ஆனால் ஆப்ஷன் செல்லிங்கில் அதே மாதிரி நீங்கள் பண்ணுவீங்க, அவன் அப்படியே வந்து அப்ரிசியேஷன் ஆகி போயிருக்கும். அப்போ இதையெல்லாம் புரிந்திருக்கணும். அப்போ இங்கே உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணாமல் மற்றவங்க ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பின்பற்ற வர சந்தையில் நீண்ட காலம் நீங்கள் வந்து பயணிக்க முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் ரிசல்ட் ஹெட்ஜிங் ஸ்ட்ராட்டஜி நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க, நிறைய பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒர்க் பண்ணுனதுல நம்மளுடைய முழு முயற்சியை இங்கே நம்ம செயல்படுத்தினதுல ஏதேனும் பலன் இருக்கா அப்படின்னு உங்களை கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ண இது பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கிற மாதிரி ஒன்றுமே அதாவது இந்த ரியாக்ஷனுக்கு நம்மளுக்கு ஹெட்ஜிங் பண்ணதுக்கு ஒரு ரியாக்ட் ஆகலை அப்படின்னா அதற்கப்புறம் நம்ம அதை ஹெட்ஜ் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத நீங்கள் கொண்டு வரணும். அப்போது நான் இதைத்தான் நான் வந்துட்டு நேற்றைய காணொலியிலேயே நம்ம சொல்லியிருந்தோம், டிகே தான் பண்ண போகிறாங்க, அதனால வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். நியூஸ் பேஸ்டுக்காக இவ்வளோ இம்பேக்ட் ஆகும். நம்ம ஒரு கனவு கோட்டை கட்டியிருப்போம். இன்றைக்கி பரவாயில்ல 800 பாயிண்ட் வந்து ப்ளஸில் ஓப்பன் ஆகுது, அப்போ கால் சைடு வந்து நல்ல ஒரு தாக்கம் கிடச்சிருக்குன்ட்டு எத்தனை பேர் வந்து ஓப்பனிங்கில் ப்ராஃபிட்டை புக் பண்ணிங்கன்னு நினச்சி பாருங்க. ப்ராஃபிட்டை புக் பண்ணுறக்குள்ளே இறங்கியிருக்கோம். அப்போ புக் பண்ணுறக்குள்ளே இறங்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, திருப்பி அதை ஆவரேஜ் எடுக்கிறதுக்கு பார்த்துருப்பீங்க, இல்லை ஹோல்டு பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்து சிறு பலன் தான் நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறத இது பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இவ்வளோ ரிஸ்கில் நம்ம இவ்வளோ இந்த ப்ராஃபிட் அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அதனால் ஆப்ஷன்ஸ் பையர் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதற்கு முதல் இங்கே பங்கு சந்தையில் என்னெல்லாம் நிகழ்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். முதல் டிகே ஏற்படுவதை நீங்கள் உள்ளுணர்வோட புரிந்து கொண்டால்தான் இந்த சந்தையை பற்றி புரிதல் வரும். அதற்கு இந்த மாதிரி வாட்ச் லிஸ்ட்டை நீங்கள் கிரியேட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா ஸ்ட்ரைக்குமே இதில் இருந்தால் தான் இதோட ஹை லோ பேஸ் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் கரைஞ்ச அளவுக்கு புட் ஆப்ஷன் எதுவுமே ஏற்றமே கிடைக்கல. அப்போ இதை நீங்கள் புரிந்து கொண்டால்தான் சந்தையை பற்றி முழு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.